Hello friends, welcome back to our YouTube channel. இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறது ஒன் ஆஃப் the top காலேஜான S R M Institute of Science and Technology. இந்த காலேஜ் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆகியிருக்கு, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீக்கான கட் ஆஃப் எவ்வளோ வந்திருக்கு, ஒவ்வொரு வெப்சைட்லேயும் எந்த காலேஜ்க்கு கொடுத்துருக்கிற ரேட்டிங்ஸ், எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இந்த காலேஜில் பிளேஸ்மெண்ட் ஆகியிருக்காங்க அண்ட் ஹையஸ்ட் சேலரி பேக்கேஜ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கூட கூட நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். S R M Institute of Science and Technology எந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல தாங்க எஸ்டாப்ளிஷ் ஆகியிருக்கு. Approved by A I C T E, U G C, accredited by என்பிஏவால் ஆகியிருக்கு, நேக்காலையும் ஆகியிருக்கு, with A plus plus grade வாங்கியிருக்குங்க. And இந்த காலேஜ் வந்து சென்னையில் தாங்க லொக்கேட் ஆகியிருக்கு. இவங்களுக்கு அட்மிஷனை பொறுத்த வரைக்கும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பேஸ் பண்ணி தாங்க இருக்கும். ஸோ குவாலிஃபைங் எக்ஸாமினேஷன்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா S R M J triple E, N A T A, NEET, S R M J E E H, S R M C A T, TANCET இந்த மாதிரியான என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் எல்லாமே இருக்குங்க. ஸோ இந்த காலேஜோட ரேங்கிங் டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாங்க. N I R F rank two thousand twenty three படி பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டிக்கு எயிட்டீன்த் ரேங்க் கொடுத்துருக்காங்க. ஓவராலாக தேர்ட்டி செகண்ட் ரேங்க் கொடுத்துருக்காங்க. இன்ஜினியரிங்க்கு டுவெண்ட்டி எயித் ரேங்க் கொடுத்துருக்காங்க. ஆர்கிடெக்சருக்கு ஃபோர்டீன்த் ரேங்க் கொடுத்துருக்காங்க. ஃபார்மசிக்கு ஃபிஃப்டீன்த் ரேங்க் கொடுத்துருக்காங்க. மெடிக்கலுக்கு டுவெண்ட்டீத் ரேங்க் கொடுத்துருக்காங்க. டென்டலுக்கு சிக்ஸ்த் ரேங்க் கொடுத்துருக்காங்க. ரிசர்ச்சுக்கு தேர்ட்டி நைன்த் ரேங்க் கொடுத்துருக்காங்க. இனோவேஷனுக்கு ஃபிஃப்டி ஒன் டு ஹண்ட்ரட் இந்த ரேங்க் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த காலேஜோட பிளேஸ்மெண்ட் டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். Two thousand twenty two to two thousand twenty three இந்த இயருக்கு பார்த்தீங்கன்னா எத்தனை கம்பெனிஸ் விசிட் பண்ணியிருக்காங்கன்னா thousand three hundred and eleven plus companies visit பண்ணியிருக்காங்க. அதே two thousand twenty three to two thousand twenty ஃபோரில் பார்த்தீங்கன்னா seven hundred and eighteen plus companies வந்து விசிட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ஆஃபர்ஸ் வந்து மேட் ஆகியிருக்குன்னா two thousand twenty three to two thousand twenty ஃபோரில் four thousand two hundred and thirty plus offers made ஆகியிருக்கு. அதே two thousand twenty two to two thousand twenty த்ரீல பார்த்தீங்கன்னா நைன் தௌசண்ட் லெவன் ப்ளஸ் வந்து ஆஃபர்ஸ் வந்து மேட் ஆகியிருக்குங்க. High paying two thousand twenty three to two thousand twenty four பார்த்தீங்கன்னா two thousand eighty two plus offer பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலேருந்து டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் பார்த்தீங்கன்னா three thousand three hundred and twenty seven plus வந்து ஆஃபர்ஸ் வந்து மேட் ஆகியிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து ஹையஸ்ட் சிடிசி பேக்கேஜ்னு பார்த்தீங்கன்னா two thousand twenty three to twenty four பார்த்தீங்கன்னா fifty two lakhs per annum. அதே மாதிரி two thousand twenty two to two thousand twenty three பார்த்தீங்கன்னா fifty seven lakhs per annum வாங்குறாங்களாம். அதே மாதிரி ஆவரேஜ் சிடிசின்னு பார்த்தீங்கன்னா two thousand twenty three to twenty four வந்து seven point nine two lakhs per annum வாங்குறாங்களாம். அதே two thousand twenty two to twenty three பார்த்தீங்கன்னா six point eight eight lakhs per annum வாங்குறாங்களாங்க. ஒவ்வொரு வெப்சைட்லையும் எந்த காலேஜ்க்கு கொடுத்துருக்கிற ரேட்டிங்ஸ் பற்றி பார்க்கலாங்க. காலேஜ் துனியா வெப்சைட்டில் கொடுத்துருக்கிற ரேட்டிங்ஸ் ஃபோர் பாயிண்ட் ஒன் கொடுத்துருக்காங்க. கெரியர்ஸ் த்ரீ சிக்ஸ்டி வெப்சைட்டில் கொடுத்துருக்கிற ratings four point three out of five கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் டயல் வெப்சைட்டில் கொடுத்துருக்கிற ரேட்டிங்ஸ் ஃபோர் பாயிண்ட் டூ கொடுத்துருக்காங்க. சிக்ஷா வெப்சைட்டில் கொடுத்துருக்கிற ratings four point one out of five கொடுத்துருக்காங்க.
ஸோ ஃபர்தரான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இந்த காலேஜ் ரிலேட்டடாக வேணும்னாலோ அல்லது course details, fees details, admission help line இதில் எது வேணும்னாலுமே டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. இந்த சர்வீஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு வராங்க. Thanks for வாட்சிங்.